Coming everyone. Devara part one எனக்கு ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னா, நம்பர் ஒன் வந்து நானும் தாரக் அண்ணாவும் படம் பண்ண ரொம்ப நாள் பிளான் இருந்தது. அவரோட ஃபேன்ஸ் எப்பவுமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு இது பார்த்தீங்கன்னா Twitter ல வந்து we want Anirudh for N T R Kalki அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்தே வந்து இந்த படத்தோட ஜேர்னி ஆரம்பிச்சது. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் சிவா சார் மீட் பண்ண வந்து அஹ், அவர் சொன்ன ஐடியா, கதை கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐடியா சொன்னார். இதுதான் வந்து படத்தோட ஒரு கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் வந்து பயங்கர ஒரு நம்ம அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டோம். ஒரு ஒரு ஃபியர்ங்கிற மேட்டர் வந்து நம்ம வேற ஒரு ஆங்கிள் இருந்து அவர் யோசிச்சிருந்தாரு. அதே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங். ஸோ அஃப்கோர்ஸ் அட் தெலுங்குல நான் நிறைய ஆக்சுவலி படங்கள்லாம் பண்ணுவேன். இது வந்து நாலாவது படம் தான் டுவெல் தேர்ட்டின் இயர்ஸ்ல. ஆனால் வந்து அங்கேருந்து நமக்கு பயங்கரமான லவ் நம்ம தமிழ் பாட்டுகளுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ தேவரா வந்து கண்டிப்பாக ஒரு அஹ், தமிழ்லும் இது வந்து சூப்பராக ஓடணும்னு தோணுது. ஏன்னா இப்போ படத்தை ஃபுல்லாக ஒர்க் பண்ணி பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிக்கும் போது இது வந்து ஒரு ஹார்ட் கோரான ஒரு action drama. At the same time இது ஒரு புது செட்டிங், இது ஒரு புது ஜாகிரபி, இது ஒரு புது வேர்ல்டு. அந்த வேர்ல்ட்ல வந்து தாரக் அண்ணாவோட மாஸ் வந்து அதுல வந்து ஆட் ஆகும்போது, சிவா சாரோட கிரேட் ரைட்டிங் அதில் ஆட் ஆகும்போது, of course thank you to our producer who is releasing the film here, Sabu sir, all legends here actually, Randy sir, Kalai bro செம்மையா நடிச்சிருக்காரு. தெலுங்குல வந்து ஸ்ட்ரெயிட் தெலுங்கு ஆக்டர் மாதிரி இருக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா. Ramjo sir for the lyrics, இந்த பாடல்களோட வெற்றிக்கு எல்லாருக்குமே நன்றி first of all. And Ramjo sir வந்துட்டு தெலுங்கு எல்லா பாட்டுமே எழுதியிருக்காரு. இங்கே வந்து விஷ்ணு எடவன் அண்ட் விக்கி ரெண்டு பேருமே எழுதியிருக்காங்க. Thank you Randy sir. Last two things. One thing about Siva sir, ஏன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னா, எவ்ரி டைம் அவரை மீட் பண்ண முதல்ல அவர் வந்து ஒரு ஒரு என்வாயர்மெண்ட் கிரியேட் பண்ணுவார். அது அங்கே வந்து நம்ம பெஸ்ட்டை டெலிவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வார்மாக இருப்பார். அவர் அவ்வளோ வந்து ஃப்ரீயாக பேசுவார். இது வந்து ஒரு சூப்பர் கொலாபரேட்டிவான எஃபர்ட். நான் வந்து டேரக்டர், நீங்கள் மியூசிக் டைரக்டர் அப்படிலாம் கிடையாது. நம்ம என்ன ஃபீல் பண்ணாலும் அவர்கிட்ட பேசலாம். படத்தை பற்றி, பாட்டை பற்றி எல்லாமே என்ன வேணாலும் பேசலாம். அவர் எல்லாமே எடுத்துப்பார். எடுத்துட்டு நமக்கு அது எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, ரீசன் கொடுப்பாரு. இல்லைன்னா நம்ம சொன்னதை வந்து கேட்டு ஏதாவது மாற்றுவார். ஸோ ஒரு ஆசம் கொலாபரேட்டிவ் எஃபர்ட். நீங்க படம் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும்போதே தெரியும் அதுல வந்து எவ்வளோ ஒர்க் போயிருக்குன்னு. ஏன்னா ஃப்ரேம்ஸ் பார்க்கும்போது எப்படி தான் எடுத்தாங்க இந்த அண்டர் வாட்டர்ல இவ்வளோ நேரம் படத்துல வந்து ஃபுல் படமே வந்து ஆகும் சி இது எப்படி பாசிபிள், ஒரு எஸ்பெஷலி ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம்லேருந்து எப்படி பாசிபிள் எல்லாமே யோசிச்சுட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு, ஆனால் அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே அது வந்து ஐயோ இது ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எல்லாம் என்ஜாய் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கோம்னு தான் சொல்றோம். And of course last but not least Tarak Anna. I think ஹைதராபாத்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்லலாம் அவர். அவ்வளோ ஒரு என் என்னோட எனர்ஜியும் அவரோட எனர்ஜியும் பயங்கரமா மேட்ச் ஆயிடும். ஆக்சுவலி எப்பவுமே நாங்கள் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவா சார் நான் அவர் மீட் பண்ணும்போது சிவா சாருக்கு தான் கஷ்டம். ஏன்னா அவர் வேற ஒரு எனர்ஜியில் இருப்பாரு, நான் ஒரு வேற எனர்ஜியில் இருப்பேன். ஸோ சிவா சார் தான் எங்களை எப்பவுமே பேலன்ஸ் பண்ணுவாரு. அவ்வளோ ஒரு சூப்பரான பர்சன். என்கிட்ட எப்பவுமே ரொம்ப உரிமையாக பேசுவார். அது இப்போ வெளில சொல்ல முடியாது, அவ்வளோ உரிமையாக பேசுவார். அண்ட் நானும் வந்து அவர் எனக்கு ஒரு அண்ணா மாதிரி. So anything I can always confide. And இந்த படத்தை அவர் அவர் ஏன் பயங்கரமான ஒரு ஆக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, நான் ஏன் நினைக்கிறேன்னா, அவர் வந்து ஸ்க்ரீன்ல ஃபீல் பண்ணும் போது நம்மளும் ஃபீல் பண்றோம். அவர் வந்து ஸ்க்ரீன்ல வந்து அவரோட ஃபியூரியோ அவரோட ரேஜை காட்டும் போது நம்மளும் அந்த ஃபியூரி அண்ட் ரேஜை வந்து நம்ம ஃபீல் பண்றோம். ஸோ இந்த படம் தேவரால் எஸ்பெஷலி அது ஒரு புது வேர்ல்டு, அது ஒரு அந்த கேரக்டரே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கேரக்டர். அதை வந்து பயங்கரமா நெயில் பண்ணிருக்காரு. இது கண்டிப்பா வந்து ஒரு செமையா ஓடும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு இருக்கு பீயிங் மியூசிக் டைரக்டர். ஏன்னா ஆக்சுவலி அவங்க எல்லாருமே ஷூட்டிங்ல இருந்தே படம் பார்க்குறாங்க, படம் இந்த ஒர்க் பண்றாங்க, ஷூட் பண்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியன்ஸா பார்க்குறது வந்து மியூசிக் டைரக்டர் தான். ஸோ நானும் எங்களோட டீம் ஒரு எயிட் டென் பாய்ஸ் நாங்கள் படம் பார்த்தோம். இந்த படம் பார்த்து so happy to be part of this film, very proud to be part of this film. And கண்டிப்பா வந்து இது ஆல்ரெடி சொல்றாங்க யூஎஸ்ல இன்னும் இதுவே ப்ரீ சேல்லே ஏதோ பயங்கரமா கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு தெரிஞ்சு இது வந்து not only in Andhra and Telangana, இங்கேயும் வந்து நல்லா ஓடணும்னு வந்து நான் வேண்டிக்கிறேன். அது all we need all your support and thank you, love you all, thanks for coming, thanks thanks.
Yeah.
Here to seek blessings from Tamil people. I hope uh, love the film and embrace us. Thank you.
Sir கொஞ்சம் வேணாமா?
இல்லை, எனக்கு ஃப்ளைட் எல்லாருக்கும் வணக்கம். Chennai is always been a very special place. நிறைய பேருக்கு தெரியாது, என் குச்சிப்புடி ட்ரைனிங் சென்னையிலேயே ஸ்ரீ வெங்கட் சிங் சத்யம் சார் ட்ரைனிங்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Very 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 special place. இப்போ அனி ரொம்ப சொல்லிட்டாரு. இப்போ அனி பேசுறதுக்கு அப்புறம் நான் பேச ரொம்ப கேவலமாக இருக்கும். எல்லாம் சொல்லிட்டாரு அவரு படம் பற்றி. So what I'm very happy about today is I can see the pillars of Devara sitting beside me. This is giving me a beautiful feeling. What you're seeing today, whatever you've seen and whatever you love is delivered by these pillars here. I just want to thank Abu sir. I want to thank Andy sir, Ratnavel sir. I want to thank Ani, and I want to thank Srikar Prasad sir for standing as the most strongest pillars to my director's vision called Devara. I will never forget the efforts you people have put for this movie. Trust me, definitely this movie will be a very, very, very special one for all of you. Please go watch the movie on the twenty-seventh of September. The movie will not let you down. Very happy that, uh, my oldest, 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 what do I call him? I can't call him a friend, but I can call him a friend. Uh, but N V Prasad sir for distributing this movie. He's, he's been very lucky for me, and I'm sure he's going to be like, he's going to prove to be lucky for me once again. Thank you so much. Thank you, Kalai sir, for being a part of this. And Kalai sir character's name is Kunjara. So we have a Devara, we have a Bhaira, and we have a Kunjara here. He's done a phenomenal job. You will see it when the movie releases. Thank you, thank you all for being here and, uh, giving us all your, all your best wishes.
Sir,
And Janvi, uh, whatever I say about her, words will never make, will do justice to what she has brought to Devara. Please watch the movie and you will see a phenomenal, phenomenal actor in Janvi. Can't wait for you all to see her in Devara.
So sir, Janhvi வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க இப்படி ஒரு என்ட்ரி வரணும்னு. அந்த என்ட்ரி வந்து கரெக்டாக கிடைச்சிருக்கு. And like ஒரு பியூட்டிஃபுல் சாரி நம்ம வந்து பார்க்கறதே வந்து நல்லா தெரியுது. பட் இங்க இங்க நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, இங்க சென்னைக்கு வந்து இவ்வளோ வந்து ஒரு டைரக்ட் தமிழ் ஃபிலிம்க்கான ப்ரொமோஷன் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பண்றீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நாங்க ஆர்ஆர்ல ஒரு வாட்டி பார்த்தோம், but we been waiting to see you for so long. ஏன் this thirtieth movie இந்த டைம்ல இது பண்ணணுங்கிறது, how special it is for you? Why this decision?
Vision of doing Devara?
No, here in Chennai.
Coming to Chennai. See, I mean, after R R R, I think today, especially after Bahubali, we have, we are divided by language, but not by cinema anymore.
Ah, coming to Chennai.
It is not Tollywood, it is not Sandalwood, it is not Bollywood, Tollywood, Kollywood anymore. It is not that. We just, we are, we speak different languages, but we are, but we are together with only one word called as cinema.
So this shows that, I mean, like the movies that have released, the movies that have, have really done good in, in at the box office proves that we are not divided anymore. And Chennai for us has been our stepping stone for the Telugu film industry. The whole industry was in Chennai. So obviously, there is no promotion happening of a movie without happening in Chennai.
Very true, and uh, எங்க எல்லாருக்கும் ஸ்கிரீன் பிரசன்ஸை பார்த்து வியர்த்திருக்கோம்னு எங்களுக்கு தான் தெரியும். We all love you.
Now that I, I really, you, you really spoiled my plan.
என்னாச்சு?
எனக்கு I wanted to plan போயிட்டு இருக்கோம். நான் இப்போ I have to start running. அதெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு.
பாருங்க, எல்லாமே ஏழு தான் இருக்கு.
இல்ல, but, but தேவரா ரிலீஸ் அப்புறம் திருப்பி வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லிடுங்க சார், கடைசியா ஒரு நம்ம கண்டிப்பா சார், ப்ராமிஸ், இதெல்லாம் ஏற்கனவே பப்ளி. ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க sir, when can we expect a direct Tamil movie from you so that we can celebrate you on screen? அப்படி பட்டாசு தெரிக்க விடலாம் நாங்க.
Okay, I'm going to ask my favorite director.
யாரு?
Vetrimaaran sir, please. Do another film. ஒரு ஸ்ட்ரெயிட்டா தமிழ் படம் பண்ணலாம் சார், தெலுங்குல பண்ணலாம்.
ரொம்ப சந்தோஷம். I have to say, first of all, Chennai எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு எங்க அம்மாவோட இருந்த பெஸ்ட் மெமரிஸ் எல்லாமே சென்னையில தான். நீங்க அவங்க மேல காட்டின அன்பு தான் இன்னைக்கு நானும் என் ஃபேமிலியும் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம். அதுக்கு நான் எப்பவுமே உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதே அன்பை எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். And I promise I will work very, very, very hard for it. தேவரா எனக்கு ரொம்ப special. I think this whole team here on the stage today has given this film our very best. And I, I really hope from the bottom of my heart that you enjoy what we've made. Thank you.
Uh, Janvi, uh, we have to say, huh? Okay, and uh, thank you.